ஹாய் விவர்ஸ், வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜாத்தி டெக்ஸ்டைல்ஸில் இருக்கோம். ராஜாத்தி டெக்ஸ்டைல்ஸ் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை, இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சித்திரக்கோயில் போகிற வழியில் நீங்கள் வாக்கிங் நடந்து வர தூரம் தான், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சு பொங்கலுக்காக நம்ம ஒரு ஆஃபர், அருமையான ஆஃபர் கொடுத்துருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா 3 சாரி 1000 ரூபாய், ஓகேங்களா? நம்ம பாருங்க, பூந்தமிழ் சாரி 3 சாரி 1000 ரூபாய். நாங்கள் கொடுக்குற கலர்லாம் இல்லை, நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 5000 to 10,000 sorry நம்ம கையில் அவைலபிள், நம்ம ரேக்கில் அடுக்கி வச்சிருப்போம். உங்களுக்கு பிடிச்ச சாரி 3 சாரி 1000 ரூபாய் நம்ம இப்போ புதுசாக ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜாத்தி டெக்ஸ்டைலோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி நீங்கள் இன்ஸ்டா மற்றும் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம இந்த ஆஃபர் ஐட்டத்தை தவிர மீதி எது எடுத்தாலும் உங்களுக்கு 5 to 10% நம்ம எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுப்போம், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது அழகான ஒரு பூந்தமிழ் சாரி. பூந்தமிழ் சாரி 3 சாரி 1000 ரூபாய். ஒரு சாரி காட்டுறேன் பாருங்க, வித் பிளவுஸோட 6.30 அளவு, உங்களுக்கு 6 மீட்டர் 30 பாயிண்ட் அளவு. பிளவுஸு ரன்னிங்ல வந்துடும். இந்த கான்ட்ராஸ்ட் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இது சாரி, இது முந்தானி, பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துடும் பாருங்க. இது பிளவுஸு, இது பிளவுஸு, முந்தானி, சாரி ஃபுல் டிசைன். இந்த மாதிரி நீங்க 3 டிசைன், 3 சாரி, 3 சாரி 3 டிசைன்ல எடுத்துக்கலாம். ஒரே டிசைன்ல எடுக்கணும், நாங்க கொடுக்கறது தான் டிசைன் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். உங்க எப்பவுமே ஸ்டாக் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். எங்ககிட்ட அவைலபிள் 10,000 to 15,000 sorry நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் நாமளே தயார் பண்ணி வச்சிருக்கோம். எப்போ வந்தாலும் இன்னைக்கு டேட்ல இருந்துட்டு பொங்கல் முடிகிற வரை நம்மகிட்ட எனி டைம் இருக்கும். 3 சாரி 1000 ரூபாய் கண்டிப்பா, சரிங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்க 3 3 டிசைன்ல இந்த மாதிரி டபுள் பார்டர் ஒன்று, சிங்கிள் பார்டர் ஒன்று, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சாரி கலெக்ஷன் இருக்கு நம்மகிட்ட. இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு சாரியே, கலரே பாருங்க, வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. இது முந்தானி, இது சாரி. பார்டர் நல்லா உங்களுக்கு நல்லா பெரிய பார்டர் இல்லாம சின்ன பார்டர் இல்லாம நல்லா அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க, ஜக்காடு பார்டர் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரிட்டர்ன் திருப்புனீங்க அப்படின்னாக்க பாருங்க, பிளவுஸ் உங்களுக்கு அதே கலர்ல வந்துடும். சாரியோட அளவு 6 மீட்டர் 30 பாயிண்ட் 40 பாயிண்ட் கம்பல்சரி இருக்கும். சாரி பத்தலை, அளவு பத்தலைன்ற இது எங்ககிட்ட வராது. ஏன்னு கேட்டால் நாம மேனுஃபேக்சரிங், சொந்த மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நீங்க தாராளமா நம்பி எடுத்துட்டு போகலாம்.
இங்க பாருங்க, இதுல எல்லாத்துலயுமே கலர் நல்லா கோல்டு வித் லெமன் கிரீனு, மயில் கழுத்து கலரு, நல்ல ஒரு பேஸ்டல் கலர்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. நம்ம ராஜாத்தி டெக்ஸ்டைல்ஸுக்கு வாங்க. இந்த மாதிரி விலை கம்மியில நம்ம ஓன் மேனுஃபேக்சர்ல என்ன saree உற்பத்தி ஆகுதோ அது வாங்கிட்டு போங்க. ஏன்டா ஒரு saree இப்போ நம்ம தயார் பண்றவங்க கொடுக்கறதும் வாங்கிட்டு போய் ஒருத்தர் வச்சு கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். கம்பல்சரி நம்ம ராஜாத்தி டெக்ஸ்டைல ஒரே விலை, கம்பல்சரி பேரம் பேசி கொடுக்க மாட்டோம். ஒரே விலை தான். நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் நியாயமான விலையா இருக்கும். சொந்த தயாரிப்பு, நம்பி வாங்க, சரிங்களா? மெயினாக ஒரு விஷயம், ராஜாத்தி டெக்ஸ்டைல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 5% கொடுப்போம். ஓகே, பாய். இது கொண்டா.